கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு அருமையான தேவ வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 16வது வசனம். தேவன் தமது கையை உங்க மேல நீட்டி உங்களை பிடித்து உங்களை தூக்கி நம்ம அமிழ்ந்து போகாதபடி அப்படி உயரத்தில் தூக்கி வைக்கிற கர்த்தர். சங்கீதம் அதான் சொல்ற, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். அடுத்த வசனத்துல பாருங்க, என்னை பகைக்கிறவர்களிருந்து என்னை விடுவித்தார். ஆபத்து நாளில் எனக்கு எதிராக வந்தால் கர்த்தர் எனக்கு ஆதரவாயிருந்தார். அப்படி கொண்டு வந்து விசாலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்தின கர்த்தர். இதுக்கு ஒரு 4-5 காரியத்தை கர்த்தர் கையாண்டிருக்கிறார். அதாவது அமிழ்ந்து போகிறேன் ஐயரேன்னு பேதுரு சொன்ன உடனே கையை நீட்டி தூக்கினார். ஏசாயா 41:10-13 பாருங்க, தமது வலது கரத்தை நீட்டி அவனை பிடித்து அவனுக்கு சகாயராய், அதாவது நல்ல பொது வருஷன்ல பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறவராய் இருப்பேன், உங்களுக்கு உதவி செய்வதற்காக கையை பிடிச்சிருப்பார். எந்த ஜலப்பிரவாகம் என்ன பிரச்சனை வரட்டும் உங்க மேல ஒன்னும் உங்களை அணுகாது. சில இடத்துல புருஷனால பிரச்சனையா இருக்கும், சில இடத்துல பிள்ளைகளால் பிரச்சனையா இருக்கும். நம்ம எதிர்பார்த்த பிள்ளை நமக்கு கீழ்ப்படியாம நமக்கு வேதனை. நான் சொல்ல, எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்கிற கர்த்தர். உங்களை யாரு பகைக்கிறாங்களோ பகைக்கிறவன் கையில கொடுக்க மாட்டார், அவனை உங்க கையில வைப்பார். ஏசாயா 60 சொல்வார்ல, உன்னை பகைக்கிறவங்க எல்லாம் உன் காலடியில வருவாங்கன்னு. அது உண்மைங்க, அப்படி நடக்கும். ஆபத்து நாள்ல பக்க பலமாய் தூதர்கள் உங்களையும் உங்க வாகனங்களை கரங்களில் ஏந்திட்டு போயிருவாங்க. ஆபத்து வருவதில்லை. விசாலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார். ஏன்னா அவர் உங்க மேல பிரியமா இருக்கிறார். யோசுவாவும் காலேப்பும் சொன்னாங்கல்ல, கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தார், எனக்காக பார்த்து செய்து வைத்த அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் உண்டாயிருக்கும். அப்படி வாழ்ந்துருங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, என் கையை பிடிச்சி தூக்கினீங்கப்பா, விடுவித்தீங்க, சத்துருக்களுக்கு விடுவித்தீங்க, மகிழ்ச்சியா இருக்க கிருபை கொடுத்தீங்க, விசாலமான இடத்துல கொண்டு நிறுத்தினீங்க. அதுக்காக நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமையில உமக்கு சொல்ற இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.